இருக்கும். அப்போ இயற்கைன்னா என்ன? தெய்வம், நேச்சர் is God. எப்பொழுது அண்டம் தோன்றுகிறதோ, அண்டம் என்றால் யூனிவர்ஸ், உலகம் தோன்றியதோ அன்றைய இறைவன் நமக்கு வேண்டிய அனைத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். இறைவன் யார் என்று கேட்டால் அதுக்கு பதில் சொல்றதுக்கு ஆன்மீக வழியில போகணும். அது போனால் நிறைய நேரம் ஆகிடும். ஆகவே முதல்ல ஒரு குணம் சொன்னேன், ஒப்பு நோக்கு குணத்தை நீங்கள் தவிர்த்தீர்கள் ஆனால் உங்களுடைய வாழ்வில் உங்களை அறியாமல் நீங்களே உயர்வீர்கள். ஆண்டவன் அருள் புரிவார். ஆண்டவன் என்பது யார் என்றால் நேச்சர், யூனிவர்ஸ், இந்த பூமி என்று சொல்றோம். இந்தியா வந்து எட்டும் இல்லை இல்லையா, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அடங்கிறது தான் யூனிவர்ஸ். அதில் நம்ம நாடு ஒரு சிறிய இடத்தை. நான் ஹிஸ்டரி படித்தவன் இல்லையா, ஆங்கிலத்தை போதிப்பதற்கும் வரலாறு புவியியலை போதிப்பதற்கும் படித்தவன் இல்லையா. இந்த மேல்நிலை கல்வி வரவே, மேல்நிலை பட்டம் பெறவே அங்கே போய் நீ மேலே போ போன்னு நான் இல்லை, என்னுடைய கடமையை நான். ஆகவே இந்த கூட்டம் வந்து ஏன் கூட்டப்பட்டது அப்படின்னு சொன்னால், புதுமையான ஒரு திட்டம். இந்த திட்டத்தை நான் எங்கும் பார்த்தது இல்லை, பத்திரிகையிலும் படித்தது இல்லை இல்லையா. பிரைவேட் ஸ்கூல்ல என்னென்ன ஏசி போட்டிருப்போம், அட்டை போட்டிருப்போம், டிவி போட்டிருப்போம், எது ஒன்றா செஞ்சிருப்போம், எல்லாம் செஞ்சிருப்போம். ஆனால் அரசினாலே கிராமப்புறங்களில் மற்ற தமிழகத்தில் இருக்கிற பள்ளிகளில் வேண்டிய வசதிகளை செய்து தர முடியாது, குடும்பத்திலேயே செய்ய முடியாதுன்னு நான் முதல்லயே சொன்னேன். ஒரு குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள், பிரச்சனை இல்லாத நாளே கிடையாது. ஆண்டவன் ஏற்படுத்தி இருக்கிறான். வேர்ல்ட் is a state, உலகம். எங்க புஸ்தகத்தை தேடிக்கின்னு நீங்க போக தேவையில்லை, லைப்ரரிக்கு போக தேவையில்லை, டிவியை பார்க்க தேவையில்லை, அது தேவையில்லை, இது தேவையில்லை. நம்முடைய டோரை திறந்துடணும். Open the door. கதவு சாத்தி வச்சுட்டா என்ன பிரயோஜனம்? பொன் கட்டி செஞ்சு பத்திரமா போட்டு பொண்ணில் மூட்டி வச்சுட்டா என்ன பிரயோஜனம்? அதை பயன்படுத்தும். ஆகவே ஆண்டவன் தினந்தோறும் நமக்கு வேண்டிய இதுகளை லெசன்ஸ் போடுறோம் இல்லையா, டைம் டேபிள் போட்டு கொடுக்குறோமே, பத்துல இருந்து நாலு வரைக்கும். அந்த மாதிரி நீ என்னென்ன செய்யணும் என்பதை பற்றி ஆண்டவன் தான் கொடுக்கிறான். ஆண்டவன் என்பது தலைமை அதுபோல நம்ம நாட்டுக்கு அரசு தான் ஆட்சி. நம்மை ஆட்சி செய்யறது யாரு? நீயா நானா? அரசு. அரசு தான் கடவுள். அவர் எல்லாருக்கும் எல்லாம் செய்ய முடியுமா? வரி போடுறாங்கன்னு சொல்றேன். எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ண முடியுமா? பண்ண முடியும். எதுக்கு செய்யணுமோ அதுக்கு செய்யணும். ஆகவே இங்கே இருக்கிற அனைவரும் படித்தவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இதிலே பணியாற்றிய அன்பான ஆசிரியர்கள், அவர்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கு நான் என்றென்றும் நான் கடன். நான் ரெண்டு செஞ்சுரி போட்டிருக்கிறேன். ஒரு செஞ்சுரியில சர்வீஸில் முப்பத்தி நாலு வருஷமும் ஆறு மாதமும் வேலை செஞ்சேன். இன்னொரு சர்வீஸில் ரெண்டு மாதம் வந்துச்சுன்னா அடுத்ததில் ரெண்டாவது செஞ்சுரி ஆஸ் பென்ஷனர் முப்பத்தி நாலு வருஷம் முடிய போகுது. ஆகவே டபுள் செஞ்சுரி போட்டு நான் என்ன பாவம் செஞ்சனோ என்னோட பணியாற்றியில அத்தனை பேரும் போய்கினே இருக்கிறாங்க. என்னை ஆண்டவன் என்னுடைய சீட்டு இருக்குது இல்லையா, A T M card, A T M card உள்ளே போட்டால் தானே பணம் வரும். அப்படியே பத்திரமா வச்சுக்கின்னு இருந்தா அந்த மாதிரி என்னுடைய ஏடிஎம் கார்டு எடுத்து எங்கே போட்டுக்கிறேன் இல்லையா? கால காலன், கடவுளுக்கு பேர் என்ன தெரியுமா? கால காலன். கால காலன்னா காலன். நம்ம பிறக்கும்போது பயாலஜி ட்ரூத் என்ன சொல்லுது? ஒன்று பிறந்தால் அது கண்டிப்பாக இறந்தே ஆக வேண்டும். அது உண்மைதானே? பொய்யா? ஆ, அப்ப நீங்க உண்மையே பேசிருக்கீங்க. நீங்க தான் உண்மையே பேசுறீங்க. ஆகவே அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை என்று பாரதியார் பாடினார் இல்லையா? எதற்கும் பயப்பட தேவையில்லை. எப்போ தப்பு செய்யாமல். முதல்ல ஒரு காரணம் சொன்னேனே, அவன் கார்ல போனானே, நேற்று சைக்கிளில் போய்க்கணுன்னா இன்னைக்கு கார்ல போனானே அப்படின்னு போகணும். நாம் என்னைக்கு கார்ல போறதுன்னு நினைக்கவும் கூடாது. ஆண்டவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அதை அனுபவிச்சுட்டு போகணும். உள்ளதை கொண்டு மனது அவர்கள் வாழ்வு தானா உயரும். ஆகவே இங்கு உள்ள எல்லாரும் என்னுடன் பணியாற்றிய அத்தனை அன்பான ஆசிரியர் ஒத்துழைப்பு. விஜய் இருக்கிறாரு, எது தொட்டாலும் ஓடிடும். விஜய் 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 தான் சொல்லுவார் இல்லையா? அவருக்கும் எனக்கும் தான் தெரியும் நாங்கள் எப்படி பண்ணோம், எல்லாம் பண்ணோம். தண்ணி வரலன்னு அதுதானே இன்னைக்கு திட்டம். தண்ணி வரலன்னு சொல்லுவார். உடனே கிணறுல போய் பார்ப்பாங்க, தண்ணி இல்லை, காம்பவுண்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, கட்டடம் இருந்து. வாரியார் சாமியாருடைய அருளும் பொருளும் ரெண்டும் அங்க நல்லா கவனிக்கணும். வாரியார் சாமியாருடைய அருள், அருள்னா கருணையான சிந்தனை. அந்த சிந்தனையும் நான் சொன்ன வார்த்தை இல்லாது கருணை வேண்டும்னு சொன்னார். யாருன்னா அந்த ராமலிங்க அடிகளார். அந்த அருளும் பொருள் வாரியார்கிட்ட பொருள் அவர் அவர் வேலை செஞ்சு சம்பாதி கை காம், அவர் தான் கடவுள். அவர் காமிச்சா செஞ்சார் இல்லையா? இந்த ப இந்த ஊருக்கு பள்ளிக்கூடத்தினுடைய வரலாறு, நாங்கெல்லாம் தெரு மண்ணில் விளையாடும், ஓட்ட விளையாட்டம் வீட்டில் படிச்சோம். அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. ஆகவே இந்த திட்டமானது இப்பொழுது என்ன பிரச்சனை, அதை யார் தீர்ப்பது, அரசு என்பது என்ன என்பதை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு முடிச்சிருக்கேன். அதிக நேரம் உங்களுடைய பொறுமையை சோதிக்க நான் விரும்பவில்லை.